இப்போது வந்திருக்கக்கூடிய ஒரு அண்மை செய்தி, ஜார்க்கண்ட்ல இந்தியா கூட்டணி தொடர்ந்து முன்னிலையில் இருக்கிறது அப்படிங்கிற செய்தி நான் பார்த்து கொண்டிருக்கிறோம். விரிவான தகவலை பகிர்ந்து கொள்வதற்காக பால்முருகன் தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். பால்முருகன், நீங்க தகவலை பகிர்ந்துக்கலாம்.
மகாராஷ்டிராவிலும் அதே போன்று ஜார்க்கண்டிலும் தற்போது இரண்டு முன்னணிகளுக்கு இடையே வந்து கடுமையான போட்டி நிலவுகிறது. குறிப்பாக மகாராஷ்டிராவை பொறுத்தளவில் இந்தியா கூட்டணி தற்போது ஒரு இடத்தில் வந்து முன்னிலை வகிக்கிறது. அதாவது நூற்றி இருபத்தி ஒன்பது தொகுதிகளில் இந்தியா கூட்டணி வந்து முன்னிலை வகிக்கிறது. அதே போன்று பாஜக அதற்கு பின்னதாக நூற்றி இருபத்தி எட்டு இடங்கள் என்று மிக நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில் தான் தற்போது நெக் டு நெக் போராட்டத்தில் அங்கு வாக்கு எண்ணிக்கை வந்து நடைபெற்று வருகிறது. சற்று முன்னர் வந்து பாஜக முன்னணியில் இருந்தாலும் கூட தற்போது பாஜக பின்னடைவை சந்தித்திருக்கிறது. தொடர்ந்து இந்தியா கூட்டணி வந்து மகாராஷ்டிராவில் முன்னிலை வகித்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்க முடிகிறது. இரண்டு முன்னணிகளுமே அடுத்தடுத்து முன்னணி நிலவரங்கள் மாறி மாறி வருகின்றன. அதே போன்று ஜார்க்கண்டை பொறுத்த அளவிலும் இந்தியா கூட்டணி முப்பத்தி எட்டு தொகுதிகளிலும் இந்தியா கூட்டணி முப்பத்தி ஐந்து தொகுதிகள் என்று தற்போதைய நிலையில் வந்து வாக்கு எண்ணிக்கை முடிவுகள் காட்டுகின்றன. ஆகவே இந்த இரண்டு மாநிலங்களிலுமே யார் வெற்றி பெறுவார் என்கிற கேள்வி வந்து தொடர்ந்து கடந்த அரை மணி நேரத்திற்கு மேலாகவே இருந்து வருகிறது. வாக்கு எண்ணிக்கை முன்னணி நிலவரங்களில் வந்து மாற்றங்கள் வந்து ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. மிக கடுமையான ஒரு போட்டி தான் தற்போது அங்கு நடைபெற்றிருப்பது இந்த வாக்கு எண்ணிக்கைகள் மூலம் தெரிய வந்திருக்கிறது. அதே நேரத்தில் தற்போது பிரியங்கா காந்தி ஐம்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தை தாண்டி இருக்கிறார். ஐம்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூற்றி பத்து வாக்குகள் வித்தியாசத்தில் பிரியங்கா காந்தி வயநாடு தொகுதியில் வந்து முன்னிலையில் இருக்கிறார். சரவணன்,
வந்து நட்சத்திர வேட்பாளர்கள் அப்படின்னு இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய நிலவரங்கள்ல ஏதாவது தெரிய வந்ததா பால்முருகன்? அவங்களுடைய சுச்சுவேஷன் எப்படி இருக்கு இப்போ?
நட்சத்திர ஓட்டு வாக்குகளை பொறுத்தளவில் இன்னும் கூடுதல் நிலவரங்கள் அங்கிருந்து தெரிய வரவில்லை.
ஓகே
மொத்தமாக எந்தெந்த முன்னணிகள் முன்னணி என்கிற விவரங்கள் தான் வந்து கொண்டிருக்கின்றன. இன்னும் சில அதாவது சுமார் பத்து பத்தரை மணிக்கு மேல்தான் அந்த விவரங்கள் வந்து கூடுதலாக தெரிய வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ஓ ஓகே,
தற்போதைய நிலையில் இரண்டு முன்னணிகளுக்குமே இடையே கடுமையான போட்டி நிலவுவதைத்தான் இந்த முன்னணி நிலவரங்கள் வந்து காட்டுகின்றன. சரவணன்.
தற்போதைய தகவலுக்கு நன்றி பால்முருகன்.